முகநூல் அன்பர் யதார்த்த கவி யாதோ ரமணி அவர்கள் எழுதிய வாழ்த்தினை உங்கள் முன் தருகின்றேன். பண்பு நலனையும் புகழையும் கேள்விப்பட்டு நட்பு கொண்ட கோப்பெருஞ்சோழன் பிசிராந்தையார் போல தாய்மையின் கனிவுடன் இன்றைய இளைஞர்பால் கொண்ட அதீத அக்கறையுடனும் தொடர்ந்து மிகச் சிறப்பான படைப்புகளை வழங்கி வரும் கௌசி அவர்களின் அதிதீவிர ரசிகன் நான். நல்லவர்கள் வல்லவர்களாகவும், ஆனால் நாடு எத்தனை நலம் பெறுமோ அதினும் சிறந்ததை பயனுள்ளதை மட்டுமே எழுதுபவர்கள் சிறந்த சிந்தனையாளர்களாகவும் மொழி பாண்டித்தியம் மிக்கவர்களாகவும் இருப்பின் இலக்கிய உலகம் பல உன்னத பொக்கிஷங்களை பெறும் என்பதற்கு எழுத்தில் பன்முகத்திறன் கொண்ட கௌசி அவர்களே நல்ல உதாரணம். அவரது மூன்றாவது வெளியீடான வெள்ளை உடைக்குள் கரையும் பருவம் நூல் வெளியீட்டு விழா மிகச் சிறப்பாக அமைய தமிழ் பதிவர்கள் சார்பாக என் மனமார்ந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். வாழ்த்துக்களுடன் யதார்த்த கவி யாதோ ரமணி. தீதும் நன்று பிறர் தரவாரா. இன்னுமோர் வாழ்த்து. உதயசூரியன் சஞ்சிகை ஆசிரியரின் வாழ்த்து. வாழ்த்துரை. தாய்மண்ணை விட்டு பிரிந்து வாழ்ந்தாலும் தாய்மொழி நிலைத்து வாழ்ந்திட தன்னால் முடிந்தவரை பல்வகை மலர்களை தமிழ்தாயின் பாதங்களில் படைத்துக் கொண்டிருக்கும் சகோதரி கௌசி சிவபாலன் அவர்களை பார்த்து அவரது அருமையான கருத்துமிகு வரிகளை பலமுறை ருசித்து வியப்படைந்துள்ளேன். பாரதி கண்ட புதுமை பெண்ணாக பல்வகை ஊடகங்களின் வாயிலாக எம்மிடையே இடம்பெற்று வரும் பல சமுதாய சீர்கேடுகளை சிறிதும் பயமின்றியும் தயக்கமின்றியும் துணிவுடன் தனது எழுத்தாற்றல் மூலம் உலகிற்கு எடுத்து எம்பும் அவரது துணிச்சல் மிக்க செயல் பாராட்டப்பட வேண்டியதொன்றாகும். குழந்தையை திருத்த முற்படும் ஒரு தாயைப் போல் அன்பான அழகான வார்த்தைகளை பாவித்து தவறு செய்வோரை இனங்காட்டாது தவறு விட்டவர் தாமாகவே திருந்தி நல்ல மனிதனாக வாழ்ந்திட வழிகாட்டுபவராக துணிவுமிகு பெண்ணாக எமது காலத்தில் கௌசி சிவபாலன் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருப்பது நாம் பெற்ற பாக்கியமாகும். சிறப்புமிகு இப்படைப்பாளி வளமோடும் நலமோடும் பல்லாண்டு காலம் வாழ்ந்து மேலும் மேலும் பல புதிய படைப்புகளை எம் மத்தியில் கொண்டு வர அந்த இறைவன் துணை புரிய வேண்டுமென மனமாற வாழ்த்துகின்றேன். அன்புடன் MG ரத்தினம், ஆசிரியர், உதயசூரியன் சஞ்சிகை, தலைவர், சிட்னி உதயசூரியன் தாயக ஏழை மாணவர் உதவி மையம், சிட்னி, ஆஸ்திரேலியா. நன்றி.
நன்றிகளை சொல்லிக்கொண்டு இன்னும் ஒரு வாழ்த்துரை வழங்குவதற்காக நாங்கள் அழைப்பது திருமதி கீதா பரமானந்தன் அவர்களை, எழுத்தாளர், கவிதாயினி, தமிழாலய ஆசிரியை. இவ்வளவு பொறுப்புகளை செய்பவர் திருமதி கீதா பரமானந்தன் அவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். நேரம் மிகவும் அகாலம், எல்லோரும் நுனி கதிரையில் குந்திக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே தனித்தனியாக கூறாமல் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கங்களை கூறிக்கொண்டு, எனது நிறைந்த தோழியாக நான் அடிசில் தொடக்கம் அரசியல் வரைக்கும் விவாதிக்கும் ஒரு உற்ற நண்பிக்கு ஒரு சில வார்த்தைகள் வாழ்த்து கூற வந்திருக்கிறேன் உங்கள் அனுமதியுடன். கவி வாழ்த்து. சிரிப்பின் நாயகி, சிந்தனை திறனாளி, நிறைப்பார் பல கேள்வி, நிறுவிடுவார் விடையாக்கி. கௌசி சிரிப்பின் நாயகி, சிந்தனை திறனாளி, நிறைப்பார் அவர் பல கேள்வி, நிறுவிடுவார் அவற்றிற்கு விடையாக்கி. வெள்ளை உடைக்குள் கரையும் பருவத்தை சொல்ல வருகிறார் அழகான நூலாக்கி. நல்லதொரு தோழி, நயமான பெண் படைப்பாளி, அள்ளிச் சுவைத்திட மேலான ஆர்வம் எனக்கு. கௌசி வெள்ளை உடைக்குள் கரையும் பருவத்தை அள்ளிச் சுவைத்திட மேலான ஆர்வம் எனக்கு. உரமான தேடலில் உணர்வுகளை வழிநடத்தி உருண்டிடும் ஆயுளுக்குள் உயிர்ப்போடு வாழ்ந்திடவே உறுதியுடன் நடைபோட்டு உரமாக உழைக்கிறார். கௌசி உருண்டிடும் ஆயுளுக்குள் உயிர்ப்போடு வாழ்ந்திடவே உறுதியுடன் நடை போட்டு உரமாய் உழைக்கிறார். உயர்ந்து எழுந்து உயரங்களை முட்டுகிறார். கௌசி உயர்ந்து எழுந்து உயரங்களை முட்டுகிறார். மூடக் கொள்கைகளை முட்டி மோதி ஆழக் கருவூலங்களை அழகாய் கோர்த்து, மூடக் கொள்கைகளை முட்டி மோதி ஆழக் கருவூலங்களை அழகாய் கோர்த்து, வாழ்விற்கு வேண்டியதை வரைமுறையாக கொண்டு வலைப்பின்னல் ஆக்கிடுவார் பழமையில் புதுமையை. ஆழக் கருவூலங்களை அழகாய் கோர்த்து வாழ்விற்கு வேண்டியதை வரைமுறையாய்க் கொண்டு வலைப்பின்னல் ஆக்கிடுவார் பழமையில் புதுமையை. முடியாது ஒன்றில்லை முயன்றிடுங்கள் என்றே கீதா, முடியாது ஒன்றில்லை முயன்றிடுங்கள் என்றே கடிதான பக்கங்களையும் கைக்குள் எடுத்து காட்சியாய் கலையாய் காணொளியாக்கி கவர்கிறார் பல பார்வையாளர் மனங்களை. ஆக்கலுக்கு வயதில்லை, ஆர்வம் ஒன்றே இல்லை என்பார். ஊக்கம் கொண்டால் உலகை வலம் வரலாம் என ஆக்கலுக்கு வயதில்லை, ஆர்வம் ஒன்றே இல்லை என்பார். ஊக்கம் கொண்டால் உலகை வலம் வரலாம் என உற்சாக குரலுடனே நித்தமோடும் கௌசி. வெற்றிகளெல்லாம் நினதாக வாழ்த்துகிறேன். உற்சாக குரலுடனே நித்தமோடும் கௌசி, வெற்றிகளெல்லாம் நினதாக வாழ்த்துகிறேன். வளமோடும் நலமோடும் வாழியவே வாழியவே.
டோட்முண்ட் நகரிலே மிகவும் பிரபல்யமாக மண்டபமாக மலர்ந்து கொண்டிருக்கின்ற தமிழர் அரங்கம் என்கின்ற மண்டப உரிமையாளரும் எழுத்தாளரும் ஆய்வாளரும் ஆகிய திரு சபேசன் அவர்கள் ஒரு சில வார்த்தைகள் இப்போது இங்கே.
அனைவருக்கும் அன்பான வணக்கம். எழுத்தாளர் கௌசி அவர்களை வாழ்த்தி ஒரு சில வார்த்தைகள் பேசலாம் என்று எண்ணுகின்றேன். ஜெர்மனியிலே நான் கண்ட, நான் மதிக்கின்ற மிகச்சிறந்த ஆளுமைகளில் கௌசி அவர்களும் ஒருவர். அவருடைய பேச்சு, அவருடைய எழுத்து போன்றவைகள் என்னை மிகவும் கவர்ந்தன. 5 ஆண்டுகளுக்கு முன்னர் அறிவாலயம் ஆண்டு விழாவில் அவருடைய பேச்சை நான் முதல் முறையாக கேட்டேன். அன்றைக்குத்தான் நான் அவர் முதல் முறையாக பார்த்தேன். நான் நினைத்தேன், ஈழத்திலே இருந்து யாரோ ஒரு பேராசிரியர் வந்து பேசுகிறார் என்றுதான் நான் நினைத்துக் கொண்டிருந்தேன். ஜெர்மனியிலும் இவ்வளவு சிறந்த ஆளுமைகள் இருப்பது எனக்கு அன்றைக்கு உண்மையிலே ஒரு வியப்பான செய்தியாகவும் மகிழ்ச்சியான செய்தியாகவும் அமைந்தது என்பதை சொல்லுகிறேன். அன்றிலே இருந்து நான் அவரை தொடர்ந்தும் கவனித்துக் கொண்டு வருகின்றேன். இது எனக்கு தெரிந்து நான் முதலில் முக்கோண முக்குளிப்பு என்கிற ஒரு புத்தக அறிமுக விழாவிலும் பார்த்தேன். இது எத்தனையாவது புத்தகம், நிறைய புத்தகங்களை எழுதிவிட்டார். இப்பொழுது முக்கோண முக்குளிப்பு வந்து ஒரு 2 வருடங்கள் தான் இருக்கும் இல்லையா? இரண்டு வருடங்களுக்குள்ளே இன்னும் ஒரு படைப்பை செய்வது என்பது எவ்வளவு கடினமான வேலை என்று எழுதுகின்ற எங்களுக்கு தெரியும். ஒரு கட்டுரை எழுதுவதற்கே எவ்வளவு கஷ்டப்படுகிறோம் என்பதும் எவ்வளவு நேரத்தை செலவழிக்கிறோம் என்பதும் தெரிந்த எங்களுக்கு இப்படியான ஒரு புத்தகத்தை 2 ஆண்டுகளுக்குள் வெளியிடுவது எவ்வளவு கடினமான வேலை என்பது தெரியும். அவருக்கு என்னுடைய பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வெள்ளை உடைக்குள் கரையும் பருவம் என்ற தலைப்பை பார்க்கின்ற பொழுது நான் இதை கைம்பெண்கள் பற்றி அவர்களுடைய வேதனைகள் பற்றி எழுதியிருப்பதாக புரிகின்றேன். என்னுடைய புரிதல் சரிதானா? அதுவும் இல்லையா? அவர் மாணவிகள் என்று சொன்னால் நான் வெள்ளை உடை என்றதும், ஏனென்றால் இப்பொழுது கைம்பெண்கள் வெள்ளை உடை அணிவதில்லை, அவை அதுவாக இருக்க முடியாது. இனி புத்தகத்தை பார்த்துத்தான் மிச்சத்தை நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். இதற்காகவே இந்த வெள்ளை உடை என்று இவர் எதை சொல்லியிருக்கின்றார் என்பதை அறிவதற்காகவே நிச்சயமாக அனைவரும் நாங்கள் புத்தகத்தை வாசிக்க வேண்டும். வெள்ளை உடை வெள்ளை உடை என்று தெரியும், எதை குறிப்பிடுறது என்பதுதான் கேள்வி. யாரோ ஒருவர் ஒரு மருத்துவராக இருக்கலாம் என்று சொன்னார். மருத்துவராக ஒருவர் தன்னுடைய வாழ்நாளை அர்ப்பணிக்கின்ற கதையாக இருக்கக்கூடும் என்பது ஊகம். பார்ப்போம். ஆனால் கௌசி அவர்களை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் ஓரிரு வார்த்தைகள். உண்மையிலே நிறைந்த முற்போக்கு சிந்தனை உள்ள ஒருவர். இந்த சமூக அவலங்களை, அடக்குமுறைகளை எல்லாம் எதிர்த்து, மூட நம்பிக்கைகளை எதிர்த்து எழுதுகின்ற ஒருவர். ஆயினும் அவருடைய எழுத்திலே ஒரு சமரச போக்கு தெரியும், ஒரு மென்மையான போக்கு தெரியும். அது வேண்டாம், அடித்து உடையுங்கள் என்பது என்னுடைய அன்பான வேண்டுகோள். உங்களை மாதிரியான ஆட்கள் செய்யாமல் உங்கள் பெண்களுக்கான அடக்குமுறைக்கு ஆண்கள் போராட மாட்டார்கள். நாங்கள் போராடினால் அது உண்மையிலேயே போலிதான். நாங்கள் எல்லாம் எங்களுடைய மனசுத்தியோடு பெண்கள் விடுதலை அடைய வேண்டும் நினைக்கவே மாட்டோம். எங்களுக்கு அது வசதி.
பெண்கள் இப்படியே இருப்பது எங்களுக்கு வசதி. பெண்களுடைய உரிமைகளுக்காக, பெண்களின் விடுதலைக்காக பெண்கள் தான் பேச வேண்டும், பெண்கள் தான் எழுத வேண்டும். ஆகவே இன்னும் தீவிரமாக, இது போதாது. என்னை கேட்டால் உங்களுடைய எழுத்தினுடைய வீரியம் இந்த அடி ஓங்கி அடிக்க வேண்டும், சமூகத்தினுடைய தலையிலே உச்சியில ஓங்கி அடிக்க வேண்டும். அந்த படைப்புகள் உங்களிடம் வர வேண்டும் என்று அன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி.
நன்றி திரு சபேசன் அவர்கள். என்னும் ஒரு வாழ்த்துரை இப்போது திருமதி கலாநிதி ஜீவகுமாரன் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். இவர் இப்படிக்கு அன்புள்ள அம்மா என்னும் நூலை டெனிஸ் மொழியில் வெளியீடு செய்தவர். இந்த நூல் தமிழ், ஆங்கிலம், ஹிந்தி, மலையாளம் ஆகிய மொழிகளில் மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டுள்ளது. தொப்புள் கொடி என்னும் நூலை தாயின் நினைவாக இவரிடம் வெளியீடு செய்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. திருமதி ஜீவகுமாரன் அவர்கள்.
சபைத்தலைவர் அவர்களுக்கும் இங்கு கூடியுள்ள பெரியவர்களுக்கும் மற்றும் அனைத்து வாசகர்களுக்கும் எனது வணக்கங்கள். சின்னஞ்சிறு கிளியே கண்ணம்மா, உனக்கும் என்னுடைய வாழ்த்துக்களும் இங்கே என்னை அழைத்ததற்காக நன்றிகளும். இந்த புத்தகத்தை நான் முழுவதும் படித்து முடிக்க முடியவில்லை. காரணம் என்னுடைய கணவர் படித்து கொண்டிருந்தார். ஆகவே நான் புத்தகத்தை படிக்காமலுக்கு நான் நிறைய சொல்லக்கூடாது. ஆனால் ஒரு 2-3 கதைகள் படித்த விதத்தில் அந்த முதலாவது கதை ஒன்று நான் படித்தேன். அந்த அப்பா என்ன ஆனார் என்று சொல்லி அடி நெருப்படி, அதாவது வந்து எங்களுடைய அந்த கலாச்சாரத்தில் வந்து நம்மளுடைய ஆசிய கலாச்சாரம் we culture என்று சொல்வார்கள். நம்ம எல்லாரையும் சேர்த்து யோசிக்கிறது. மேலத்தைய கலாச்சாரம் ஜாய், அதாவது மை என்ன மட்டும்தான் யோசிக்கிற கலாச்சாரம் அது. அது அந்த கலாச்சார வேறுபாட்டை மிகவும் அழகாக அந்த கதையிலே அவர் பதிந்திருப்பார். அதாவது வந்து மனைவி சொல்லுவா, இது என்னுடைய காசு, என்னோட காசுல வேண்டின வாஷிங் மிஷின்ல நீ கணவன் உடுப்பு துவைக்கக்கூடாது என்று சொல்லி அந்த பொருளாதார வேறுபாடுகளை, உண்ட காசு எந்த காசு, புருஷண்ட காசு, பெண்ஜாதிட காசு, பிள்ளைண்ட காசு, அந்த ஒரு குடும்பத்துக்குள்ளேயே உடைஞ்சு போயிருக்கிற அந்த உறவுகள் என்ற வலி, அந்த குடும்ப பிறழ்வுகளை மிகவும் அழகாக காட்டியிருந்தார். நான் அந்த ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோத பதம் என்ற மாதிரி அதை மட்டும் நான் கூறி எனக்கு மிகவும் பிடித்த கதை. அந்த ஆணுடைய வலி பெண்ணாக இருந்தாலும் அந்த பெண் விடுதலை வேணும் வேணும் என்று நாங்கள் கதைத்தாலும் இன்றைக்கு ஆண்களை எவ்வளவு தூரம் மதிக்கிறார்கள், பெண்கள் மதிப்பது இல்லை என்ற ஒரு குரலை ஒரு பெண் வெளியிட்டிருந்தது எனக்கு மிகவும் பிடித்திருந்தது. இது கௌசியினுடைய எழுத்திலே ஒரு சின்ன பதம். கௌசியினுடைய புத்தகம் அது. கௌசி உயிரோட படைத்திருக்கிற ரெண்டு புத்தகங்கள், நடமாடும் புத்தகங்களை நான் இங்கே கண்டேன். இந்த ரெண்டு இளைஞர்கள், நான் யாராவதுக்கு விமர்சனம் எழுதும் போதோ அல்லாட்டி இந்த ஃபேஸ்புக்குள்ளே நாங்கள் எழுதும் போது நல்லா இருக்கிறது, super, keep it up, hats off அப்படி என்றெல்லாம் எழுதுவோம். நிச்சயமாக எனக்கு இன்றைக்குத்தான் இந்த ஹெட்ஸ் ஆஃப் செய்கிறதுக்கு சந்தர்ப்பம் கிடைத்தது. இந்த ரெண்டு குழந்தைகளுக்கும் இளைஞர்களுக்கும் பெரியவர்களுக்கும் எல்லாமாக இருக்கிற உங்கள் ரெண்டு பேருக்கும் ஹெட்ஸ் ஆஃப், ஹெட்ஸ் ஆஃப். உங்கள் ரெண்டு பேரையும் நான் கடத்தி கொண்டு போக வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். சந்தர்ப்பம் கிடைத்தால் நீங்கள் எப்பொழுதாவது எங்களுடைய டென்மார்க்குக்கு வந்து உங்களுடைய பேச்சு திறனையும் உங்கள் தமிழையும் காட்ட வேண்டும். நிச்சயமாக நான் நினைத்தேன், நீங்கள் பேசிக்கொண்டிருக்கும் போது நினைத்தேன், அந்த நீயா நானாவில எல்லாம் கூட அந்த இந்தியாவில் எவ்வளவோ கஷ்டப்படுகிறார்கள் தமிழ் கதைப்பதற்கு. உங்களை நான் டென்மார்க்குக்கு மட்டுமில்லை, உலகம் முழுக்க உங்களை நான் கூட்டிக் கொண்டு போக வேண்டும் என்று நான் ஆசைப்படுகின்றேன். நிச்சயமாக நிச்சயமாக ஒரு நாள் உங்கள் ரெண்டு பேரையும் நான் கடத்தி கொண்டு போயிடுவோம். இவர்களை உருவாக்குவதற்கு காரணமாக இருந்த கௌசி, அதே மாதிரி இந்த சங்கீத ஆசிரியர், நீங்கள் படிப்பித்த அந்த பிள்ளைகள், இவர்களுடைய இசை உங்களை எல்லாம் பார்க்கின்ற பொழுது மிகவும் கொடுத்து வைத்தவர்கள். பிள்ளைகள் மாணவர்களை பிள்ளைகளாக பார்ப்பது, பிள்ளைகளை மாணவர்களாக, அந்த ஒரு வரம் அது எல்லாருக்கும் கிடைக்காது. அப்பா அம்மா பெற்றால் ஒரு பிள்ளை ரெண்டு பிள்ளை, ஒரு டீச்சருக்கு எத்தனையோ பிள்ளைகள், குருவுக்கு எத்தனையோ பிள்ளைகள், அவர்கள் இறக்கும் வரையும் பிள்ளைகள் பிறந்து கொண்டே தான் இருப்பார்கள் அவர்களுக்கு. அதே மாதிரி ஒரு படைப்பாளிக்கும் புத்தகங்கள் எல்லாமே பிள்ளைகள் தான். அது உயிருள்ள நாங்கள் விட்டுட்டு போகிற எச்சம். ஆனால் உயிரோடு நீங்கள் பல புத்தகங்களை படைத்து கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் அப்பா டீச்சர்மாரை மட்டும் சொல்லக்கூடாது, உங்கள் ரெண்டு பேரையும் பெற்ற அப்பா அம்மா எல்லாருக்கும் என்னுடைய நன்றிகள். மிகுந்த மன திருப்தியுடன் உங்கள் ரெண்டு பேரையும் பார்த்த அந்த திருப்தி நான் திருப்பி திருப்பி ரெண்டு பேர் ரெண்டு பேர் என்றேன். அமிலத்துக்கு எனக்கு நல்லா உங்களுடைய கல்வி சேவை நிறைவடைந்திருக்கிறது. அது உயிரோட்டமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. மெல்ல தமிழ் இனி சாகாது என்பது தெரிகின்றது. மேலும் கௌசிக்கு என்னுடைய நன்றிகளையும், நிமிர்ந்த நன்னடை, நேர்கொண்ட பார்வை, திமிர்ந்த ஞான செருக்கு, அந்த செருக்கு இருப்பதால் கௌசி தொடர்ந்தும் எழுதி கொண்டே இருக்கலாம், தொடர்ந்து நிமிர்ந்து நடை போட்டுக்கொண்டே இருக்கலாம். நன்றி, வணக்கம்.
என்னையே நான் அறியேன் நாவல், முக்கோண முக்குளிப்பு கட்டுரை தொகுப்பு, இன்று வெள்ளை உடைக்குள் கரையும் பருவம் ஆகிய இந்த படைப்புகளின் படைப்பாளியும் இன்றைய விழா நாயகியுமான திருமதி கௌசி சிவபாலன் அவர்களுடைய ஏற்புரை கேட்போம்.
விழி தந்து, குரல் தந்து, மொழி தந்து, வினை செய்யும் அறிவு தந்து, ஆற்றல் தந்து, அருள் தந்து எனையாளும் என்னை பெற்றோர் பாதங்களுக்கே இது சமர்ப்பணம். இறக்கை கட்டிக்கொண்டு காலமோ காற்று போலே பறக்கின்றது. மனிதர்களோ 2 நிமிடம் வீடியோ பார்த்தால் போதும் என்று எழுத்துக்கு கைகாட்டி விட்டு போகின்றார்கள். இவ்வாறான இந்த காலகட்டத்திலே என்னுடைய இந்த சிறுகதை நூலை அறிமுகம் செய்து வைத்திருக்கின்றார்கள். கலை, கல்வி, பண்பாட்டு இலக்குகளை தன்னகத்தே கொண்டு கேடில் விழிச்செல்வம் கல்வி ஒருவர்க்கு மாடல்ல மற்றையவை என்னும் நோக்கில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஜெர்மனி தமிழ் கல்வி சேவை உறுப்பினர்களே, இன்றைய பொழுதிலே இந்த சிறுகதை நூல் விழாவினை சிறப்பாக சிறப்பிப்பதற்காக வருகை தந்திருந்த சங்ககாலமும் நவீன மருத்துவமும் என்னும் ஆய்வுக் கட்டுரையால் என்னை கவர்ந்து எளிமையாக எதனையும் ஆய்வுக் கண்ணோட்டு பார்க்கின்ற பண்புடையவராக இங்கு வருகை தந்திருந்த பிரதம விருந்தினர் டாக்டர் கீதாஞ்சலி பிக்கட் அவர்களே, எதை சொன்னாலும் சும்மா போமப்பா என்று செல்லமாக என்னை கடிந்து கொண்டு தன்னுடைய உழைப்பிலே ஒரு பகுதி புத்தகம் வாங்குவதற்கு என்றே வைத்திருந்து அவற்றை எனது மகள் இசை கற்பதற்கு செல்லுகின்ற போது தூக்கி என்னிடம் தந்து என்னுடைய அறிவு பசியை தீர்த்து, அதேவேளை இசை கற்கச் சென்ற மாணவர்களுடன் இசை பசியையும் தீர்த்து வயிற்றுக்கு உணவும் கொடுத்து அனுப்புகின்ற ஒரு ஆசிரியர் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு அடையாளமாக இங்கு அமர்ந்திருக்கின்ற எனது அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய எனது நண்பி என்று நான் கௌரவமாக சொல்லக்கூடிய இசைக்கலை மாமணி கானசுரபி இசைவாரதி திருமதி தர்மினி தில்லைநாதன் அவர்களே, உள்ளத்திலே இளைஞனாய், எண்ணத்திலே சிறந்த பத்திரிகையாளனாய், கலைஞனாய், எழுத்தாளனாய், மாதம் தவறாது வெற்றிமணிக்கு என்ன புதுமைகளை புகுத்தலாம் என்று ஓயாது உழைத்துக் கொண்டிருக்கின்ற பன்முகை புலமையாளன் இரவு பட்சி மூனாக்கானா சூனா சிவகுமாரன் அவர்களே, அனுபவ புதியலை ஆலோசனையாக என்றும் வழங்கி என் உயர்வுக்கு உகந்த நல்வார்த்தைகளை எப்போதும் தந்து நான் ஆச்சரியப்படும் வகையிலே நல்ல பாடல் வரிகளை எழுதி கொண்டிருக்கின்ற பாடலாசிரியர், இசையமைப்பாளர், எழுத்தாளர், பாடகர் சுவாமி விபுலானந்த அடிகளாரின் மாணவன் பிள்ளைப்பாட்டு கவிஞர் பீதாம்பரனார் அவர்களுடைய புதல்வனாகிய கவிஞர் MP Paramesh அவர்களே, குதிரை வாகனத்தில் நான் ஏறிய ஏற்றம் ஜீவகுமரன் கதைகள் வரை என்னை கொண்டு போய் நிறுத்தியது. கதைகளை எப்படி புனையலாம் என்ற புதிய புதிய உத்திகளை கையாளுகின்றவரும், ஒரு நாவலை வெற்றிக்கு கொண்டு செல்வதற்கு எவ்வாறான வழிமுறைகளை கையாளலாம் என்று எழுதக்கூடியவருமான பல பரிசுகளுக்கு சொந்த காரணமாக டென்மார்க்கில் இருந்து என்னுடைய அழைப்பை ஏற்று இங்கு தன்னுடைய மனைவியையும் அழைத்து கொண்டு வந்திருக்கின்ற எழுத்தாளர் ஜீவகுமாரன் அவர்களே, இவ்வருடத்தை தவிர்ந்து வருடா வருடமாக தமிழுக்கு சேவையாற்றிக் கொண்டிருக்கின்ற தமிழ் எழுத்தாளர்களுக்கும் சேவை புரிந்து கொள்கின்ற ஜெர்மனி தமிழ் எழுத்தாளர் சங்க உறுப்பினர்களே, நாங்கள் எல்லாவற்றையும் கவனித்துக் கொண்டிருக்கின்றோம். எனக்கு தைரியம் தந்து என் அழைப்பை ஏற்று தூரத்தை துச்சமாக மதித்து மார்கழி குளிரை மனதிலே ஏற்றாமல் இங்கு வருகை தந்திருக்கின்ற உறவினர்களே, நண்பர்களே, ஊடகவியலாளர்களே, யூடியூப் சொந்தங்களே, ஃபேஸ்புக் உறவினர்களே, அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். வாழ்க்கை சூழல் பல பாடங்களை எமக்கு கற்றுத்தருகின்றது. அவற்றில் சரியெனப்படுவதை மூளைக்குள் போட்டு அது சரி என்று சொன்னால் அதை ஏற்றுக்கொள்ளுகின்ற பண்புடையவர்களாக நாம் இருக்க வேண்டும். பிழை எனப்படுவதை சமூகத்துக்கு பயந்து தட்டிவிட்டு போகின்ற கோழைகளாக நாம் வாழக்கூடாது. இப்படி இருப்பதற்கு நாம் சொல்லுவதற்கு எது சிறந்த இலக்கியம் என்று நான் கருதிய போது சிறுகதை இலக்கியம் எனக்கு பயன் தந்தது. அதை சுருங்கச் சொல்லி விளங்க வைக்க வேண்டிய அவசியம் எனக்கு இருந்தது. இதைத்தான் ஜீவகுமரன் அவர்கள் சொன்னார். சிறுகதை இலக்கியத்துக்கும் பத்து இலக்கியத்துக்கும் இடையிலே ஒரு மெல்லிய நூல் போல் நூலில் சென்றிருக்கின்றார் கௌசியர் என்று. பத்து இலக்கியம் என்றால் என்ன என்று சொன்னால், சுருக்கமாக, விளக்கமாக, விமர்சனமாக, எடுத்துக்காட்டுகளுடன், ஜனரஞ்சமாக, யதார்த்தமாக குறுகச் சொல்லி ஒரு விடயத்தை சொல்வதுதான் பத்து இலக்கியம். கண்ணதாசனுடைய கடைசி பக்கம் என்ற ஒரு நூல் அந்த பத்து இலக்கியத்துக்குள் தான் வந்திருக்கின்றது, அமைந்திருக்கின்றது.
சிறுகதை எழுதுவது புதுமை பித்தனாக, சுஜாதாவாக, ஜெயகாந்தனாக, ஏன் எழுத்தாளர் ஜீவகுமரனாகத்தான் இருக்க வேண்டும் என்று இந்த இலக்கிய உலகம் நினைத்திருந்தால் புத்தம் புதிய இலக்கியக்காரருக்கு பாதை போட்டு கொடுத்திருக்காது. அப்படி என்றால் எழுதுவதுதான் எமது கடமை. சரி என்று படுவதை நாம் எழுத வேண்டும். வெற்றி எமது எழுத்தில் மூலதனம், எமது எழுத்து, அதில் வெற்றி தான் எங்களுக்கு லாபம். அதேவேளை தோல்வி நட்டமில்லை, அது ஒரு அனுபவமாக எங்களுக்கு படுகின்றது. நான் எப்போதும் நான் இருக்கின்ற இடத்தை தட்டி துப்புரவு செய்துவிட்டு இருக்க வேண்டும் என்றுதான் நான் நினைப்பேன். அதே போலே நான் வாழுகின்ற சமுதாயத்தையும் துப்புரவு செய்துவிட்டு இருக்க வேண்டும் என்பதுதான் எனது எண்ணம். அதனாலே தான் எந்தவித தவறுகள் நடக்கின்ற போது அதை நான் சுட்டி காட்டுகின்றேன். அதை திருந்தி திருத்திய ஒரு சமுதாயமாக அது வாழுகின்ற போது சந்தோஷப்படுகின்றேன். முக்கோண முக்களிப்பு என்ற நூலிலே பல கட்டுரைகளை நான் கொடுத்திருந்தேன். நான் சமுதாயத்துக்கு தேவையான பல கருத்துக்களை, மூட பழக்க வழக்கங்களை நீக்குவதற்கான பல விஷயங்களை சொல்லியிருந்தேன். ஆனால் அவை திரும்பவும் நடக்கின்ற போது எனக்கு சாட்டை அடி கொடுப்பது போலே அது இருக்கும். ஆனால் அந்த நேரத்தில் வாய் மூடி மௌனியாக இருக்க வேண்டிய அவசியம் எனக்கு ஏற்பட்டது. இப்போது இந்த நூல் உங்கள் கைகளில் வந்திருக்கின்றது. இனி இந்த நூலுக்கு சொந்தக்காரர் நான் இல்லை, நீங்கள் தான். அதுக்குரிய தீர்ப்பை வழங்க வேண்டியவர்களும் நீங்கள் தான் என்று கூறி இப்போது நன்றி சொல்லும் நேரத்துக்கு நான் வந்திருக்கின்றேன். இப்போது நன்றி சொல்லுவதென்றால், ஒரு எண்ணம் என்ற விதையை மூளையில் போட்டு விட்டோம், பதிய போட்டு விட்டோம் என்றால் அது என்ன விதத்திலும் அது நடக்கும். இன்று நான் இந்த நூலை அச்சடிக்க நினைத்த போது இயல்பாகவே ஜீவலிங்கம் அவர்கள் பொறுப்பெடுத்துக் கொண்டு அதை தொடர்ந்து வெளியீடு செய்வதற்கு முன்னின்று கடமையறிந்தார். ஊற்று வலையுலக கலைஞர்கள் மன்றமும் யாழ் இலக்கிய குவியமும் இணைந்து வெளியீடு செய்தனர். செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானமும் ஆற்றல் அரிது. நூல் உருப்பெறுதல் என்பது ஒரு கடினமான விடயம். அதாவது நாங்கள் பிரஸ்காரருடன் அச்சகத்துடன் முட்டி மோதி எழுத்து பிழைகளில் தொடங்கி அதில் வடிவமைப்பில் இருந்து படுகின்ற பாடு உண்மையாக ஒரு புத்தகம் செய்கின்ற எல்லோருக்கும் அது தெரியும், அவ்வளவு கடினம். இவற்றை எல்லாவற்றையும் நான் சொல்லும் போது அன்ரா பிரிண்டர்ஸ் எந்தவித முகச்சுளிப்பும் இல்லாமல் என்னுடைய அட்டியண்டம், என்னுடைய கரைச்சல் எல்லாத்துக்கும் கை கொடுத்து அவர்கள் எந்தவித முகச்சுளிப்பும் இல்லாமல் அதை செய்தார்கள். அதற்கு ஜீவலிங்கம் அவர்கள் சரியான உதவியாக இருந்தார். அவருக்கு நான் முதலில் நன்றி சொல்லுகின்றேன். அடுத்ததாக இந்த புத்தகத்தை வெளியீடு செய்ய நினைத்த போது மனமு வந்து ஜெர்மன் தமிழ் கல்வி சேவை மேடை ஒழுங்கமைப்பில் இருந்து சகல உதவிகளையும் செய்து சிறப்பாக இந்த நிகழ்ச்சியை இன்று எனக்கு நடத்தி கொடுத்திருக்கின்றார்கள். அவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். இவற்றுக்கெல்லாம் இந்த வார்த்தைகளை நான் நன்றி என்ற வார்த்தையை சொல்ல முடியாது. பெற்றதற்கு என்றோ ஒரு நாள் நாம் ஈடு கொடுத்துத்தான் ஆக வேண்டும். இதேவேளை இந்த முதல் புத்தகத்தை ஜெர்மன் தமிழ் எழுத்தாளர் சங்கம் வெளியீடு செய்திருந்தது. இது ஜெர்மன் தமிழ் கல்விச்சபை வெளியீடு செய்கின்றது. இதைவிட பிரதம சிறப்பு விருந்தினர்கள் என்னுடைய அழைப்பின் பேரில் வருகை தந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்தமைக்கு அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த நூலை முழுவதுமாக வாசித்ததோடு மட்டுமல்லாமல் எந்தவித மறுப்பும் செல்லாமல் உடனே டென்மார்க்கிலிருந்து இன்று அவருக்கு ஒரு சிறப்பான நாள், அவருடைய ஒரு நூலுக்கு அங்கு இந்தியாவில் பரிசு கிடைக்கின்றது, அங்கு அவர் செல்லவில்லை, இன்று வந்திருக்கின்றார் இங்கு. இதை நினைக்கின்ற போது உண்மையிலே இதய சுத்தியுள்ள எத்தனையோ மனிதர்களை நான் பெற்றிருக்கின்றேன் என்று நினைக்கும் போது மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றது. எனக்கு வாழ்த்துரை அனுப்பிய பலர், எல்லோருடைய வாழ்த்துரைகளையும் சிலர் வாசிக்காமலும் விடப்பட்டுள்ளது. இவர்களெல்லாம் அதை விட யாருன்னு சொன்னால் பிராங்க்ஃபர்ட்டிலிருந்து ட்ரெயினை விட்டு நான் இங்கு வர முடியாது, நான் தனியே நின்ற போது வாங்கள் உங்களை நான் கூட்டிக் கொண்டு போகின்றேன் என்று இங்கு வீடு வரை கொண்டு வந்து என்னை கொண்டு வந்து சேர்த்து சென்ற ரமேஸ்வரன் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை இந்த நேரத்திலேயும் நான் சொல்லிக் கொள்ளுகின்றேன். இப்போது கூட பிராங்க்ஃபர்ட்டிலிருந்து இந்த நிகழ்ச்சிக்காக அவர் இங்கு வந்திருந்தார், அவருக்கும் இந்த நன்றியை தெரிவிக்கின்றேன். அதை விட ஒரு நிகழ்ச்சியை நன்றாக முன்னின்று நடத்துவதற்கும் நிலைநிறுத்துவதற்கும் ஒரு அறிவிப்பாளர் சிறப்பாக இருக்க வேண்டும். மணிக்குரலோன் மதுரக்குரலால் தன்னுடைய மணிக்குரலுடன் இன்று நிகழ்ச்சியை நடத்திய அறிவிப்பாளர் முல்லை மோகன் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.